உங்களை பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி.
துப்பு கட்ட நாய்ங்கள செருப்பு கட்டி அடிச்சா கூட போக மாட்டாங்க போல இருக்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
என்னன்னா, இந்த பகுதியில நம்ம இன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
விக்கிரவாண்டினா அது எப்பேற்பட்ட தியாகம் செய்த ஊர் தெரியுமா எல்லாருக்கும்?
அறிவாளி கேக்குறாரா மாப்பிள்ளை, பதில் சொல்றேன்.
என்ன நினைக்கிறோம், நம்ம பசங்க படிச்ச உடனே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோமா இல்லையா? வேலை கிடைக்குதாமா? இல்ல. எது முதல்ல கிடைக்குது உங்களுக்கு? இங்க சாராயம் தான் ஃபர்ஸ்ட் கிடைக்குது.
புறம்போக்குங்க குவார்டர் வாங்கி ஆளு கொஞ்சமா நக்கிட்டு தெரியுங்க.
வேலை கிடைக்குது இல்ல, படிப்பு கிடைக்கிறது இல்ல, எதுவுமே கிடைக்கிறது இல்ல. இல்ல
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
ஆனா சாராயம் தான் ஃபர்ஸ்ட் கிடைக்குது. வேணுமா நமக்கு இந்த சாராயம்?
கீழே ஏதோ பர்பி கிடக்குது. இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பர்பி இல்ல, சும்மா சொன்னேன். குடும்ப கௌரவம் நீங்களே, அதான் பர்பி வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
இந்த பகுதியில எத்தனை வருஷமா இந்த இந்த நாட்டிலேயே இவ்வளவு பேர் ஆட்சி செஞ்சுட்டாங்க. சாராயத்தை யாராவது ஒழிச்சாங்களா?
இப்ப அதுக்கு என்ன பண்ணலான்ற?
குடிக்கலானுங்கிறேன்.
நம்ம பிள்ளைங்களை நம்ம கண்ணு எதிர்க்க கஷ்டப்படுது. வேலை இல்ல, படிப்பு இல்ல, சும்மா இருக்குது. என்ன பண்ணு, நேரம் கடையில போய் உட்காருது. இப்ப புதுசு கஞ்சா. கஞ்சா பாத்தீங்களா? கஞ்சாலதான் பசங்க போய் பள்ளிக்கூடத்துல கூட இருக்குது. இப்ப கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம் எல்லா பகுதியிலும் இருக்குது.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
எதுக்காக நம்ம வாழறோம்? எதுக்கு வாழறோம்? எல்லாம் மஞ்ச கயிறு போட்டுன்னு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒண்ணுமே நமக்கு ஒரு சுக துக்கம் எதுவுமே அதை தான் பாக்குறோம். ஆனா ஒண்ணும் நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது. இதுக்காக தான் நம்ம ஐயா மருத்துவர் ஐயா என்ன சொல்றாரு, நீங்க தொடர்ந்து மாம்பழத்துக்கு ஆதரவு கொடுக்கணும்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் இதெல்லாம் ஒழிக்க முடியும்.
ஒரு பண்ண வேணாம் சரி, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
ஒருத்தர் வீட்டுல ஒருத்தராவது குடிக்காம இருக்காங்களா? ஒரு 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 தலைமுறையை அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டாங்களா இல்லையா?
கண்ணாடி சார் அது.
கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், போதையை ஒழிக்கணும் அப்படின்னா நீங்க மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடணும்.
No problem.
TASMAC கடை வேணும்னு கேட்டோமா, டாஸ்மாக் கொடுத்து, போதைய கொடுத்து, கஞ்சாவை கொடுத்து, குடிய கொடுத்து ஒரு தமிழ் இனத்தையே அழிச்சிட்டாங்க. குடிச்சு கெட்டு போறத பார்த்து ரொம்ப நொந்து போயிருக்கிறோம்.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
அதனால அதெல்லாம் மூடணும், டாஸ்மாக மூட வேண்டும், குடிக்கடைகளை மூட வேண்டும் என்றால் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டாதான் அது நடக்கும். வேற யாருக்கு ஓட்டு போட்டாலும் இன்னும் பத்து கடை திறந்து விட போறாங்க, இன்னும் நம்ம பசங்க கஷ்டமா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தான் கடையை மூட முடியும், குடிக்கடையை மூட முடியும்.
நீ பேசுற அன்பு, பாசம், கேர் இதெல்லாம் உங்க குடும்பத்துக்குள்ள மட்டும்தான். செல்ஃபிஷா மத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா மயிரா கூட மதிக்க மாட்டீங்க. பேச்சு மட்டும் மதர் தெரேசா மாதிரி.
வெக்கமா இல்ல?
கடைசி ரெண்டு நாள் வந்து உங்க மனசை மாத்துறதுக்கு எல்லாம் வருவாங்க. இன்னைக்கு எல்லாம் ஜிகு ஜிங்குன்னு இருப்பீங்க. ஐயா வேற ஓட்டு கேட்டாரு, ஐயாக்கு ஒரு நாள் ஓட்டு போட்டுருவோம், அவங்க கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஓட்டு போட்டோம்னு குடும்பத்துல ஓட்டை பிரிச்சு போடுவீங்களா?
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ஓட்டை பிரிச்சு போடுவீங்களா? நீங்க போடுற ஓட்டு ஒவ்வொரு வீடு பிரிச்சு போடுற ஒவ்வொரு ஓட்டும் அவங்க ஜெயிக்கிறாங்க.
ஐயோ பாவம், மூஞ்செல்லாம் இப்படி கோணமானலாம் இருக்கே.
அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா ஒண்ணுமே கிடைக்காது, ஏமாத்திட்டு போயிடுவாங்க. நீ பட்ட பகல்ல போய் சொல்றாங்க.
டேய், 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 நீ ஒரு அண்ட புழுகை, இவன் ஒரு ஆகாச புழுகன்னு எனக்கு தெரியும்டா. மாத்தி மாத்தி புழுவாதீங்க.
பிரிச்சு அது குடும்பத்திலேயே என்ன ஆயிடுது, பிரிச்சு வேற போட்டுறது. நடக்குதா இல்லையா? நடக்குது. அததான் பண்ணாதீங்க. பண்ணி பண்ணி தானே இன்னைக்கு இப்படி இந்த நிலைமையில.
ஏன் இப்படி பண்றீங்க?
இங்க பாருங்க பாரு, அப்படி டென்ஷன் ஆகக்கூடாது. டென்ஷன் ஆகி நம்ம எனர்ஜியை நம்ம வந்து பிபி ஏத்தி கூடாது. நம்ம ரிலாக்ஸா பாலிடிக்ஸ் பண்ணும். நம்ம ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா கூட நூறு குடிசையை கொளுத்துறதுக்கு ஆயிரம் தற்கூரிஸ் வளர்த்துட்டு இருக்கோம். நம்ம தானே.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
ஏன் டென்ஷன் ஆகுற? அத பாரு.
பரம்பரை வீரத்தையும் பண்பாடையும் கலந்து கொடுக்கிற தீர்த்தம் தாமல தாய்ப்பாலு. அத குடிக்கிற நம்ம பொட்டச்சி மேல சந்தனம் மட்டும்தான் மணக்கணும், அதுல குங்குமம் மட்டும்தான் கலக்கணும், சாக்கடை கலக்க கூடாது.
இந்த மாதிரி படிக்காத தற்கூரிஸ் இருக்க வரைக்கும் நம்ம நல்லா பாலிடிக்ஸ் பண்ணிட்டே இருக்கோம்.
ஐயோ ஐயோ,
அது எப்படிங்க எங்க ஜாதிக்கு ஒரு அவமானங்கிறப்பா?
இங்க வாப்பா, உன் பையனுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கேட்டு போனியே, என்னாச்சு?
கிடைக்கலீங்க.
ஏன்? உங்க ஜாதி பேர்ல தானே இந்த காலேஜ் இருக்கு. காலேஜ் நடத்தணும் நீ ஒரே ஜாதி தானே?
ஆமாங்க.
அப்புறம் ஏன் உன் பையனுக்கு சீட் இல்லைன்னு சொன்னாங்க?
ஒரு சீட்டுக்கு பத்து லட்சம் கேக்குறாங்க.
வெக்கமா இல்ல? உண்மையில நீ நல்லா இருக்குன்னு நினைச்சிருந்தா உன் பையனுக்கு இலவசமா சீட்டு கொடுத்துருக்கணும். கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஜாதி சேவை செய்யறதுக்காக காலேஜ் கட்டல, பணம் சம்பாதிக்கிறதுக்காக. உன் தலைவன் நீ ஒரே ஜாதி தானே?
ஆமாங்க.
உன் பையனுக்கும் தலைவர் பொண்ணை கேட்டா கொடுப்பாரா?
செருப்பால் அடிப்பாருங்க.
அதான் உண்மை. ஒண்ணு தெரிஞ்சுக்க, உன்னை பொறுத்தவரையிலும் உன் தலைவன் உனக்கு கடவுளா தெரியலாம். ஆனா தலைவனை பொறுத்தவரையிலும் உன்னோட மதிப்பு ஒரு ஓட்டு. இந்த உலகத்துல ரெண்டே ஜாதி தான் ஐயா. ஒன்னு இருக்கிற ஜாதி, இன்னொன்னு இல்லாத ஜாதி.
மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த தலைமுறை அழிச்சிட்டாங்க, அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது காப்பாத்தணும்.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
குடிச்சிட்டு கஞ்சா போதை அடிச்சிட்டு தெருவுல படுத்துன்னு உருண்டு இருக்கணுமா? சொல்லுங்க. என்ன பதிலே வரமாட்டேங்குது.
ஏம்பா பயந்துட்டேன்னு ஒத்துக்குப்பா, இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் பேசியே கொல்லுவா.
என்னது ரெண்டு மணி நேரமா? மாமா பயந்துட்டோமா, பயந்துட்டோம்.
பதில் இவங்க போடுற பதில பாதி பதில் வரமாட்டேங்குது. அவங்க மட்டும் கத்துறாங்க, நீங்களும் சொல்லணும்ல.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற, என்ன லுக்கு?
நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு உங்களுக்கும் தோணணும்ல. முதல்ல மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் இந்த கள்ளச்சாராயமும் சாராயம் எல்லாத்தையும் ஒழிக்க முடியும்.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
நல்ல வாழ்க்கை வேணும்ல, அதுக்காகவாவது நீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடணும். மறக்க மாட்டீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போறதுக்கு.
கெட்டு போன சட்னி மூஞ்சில ஊத்திடுவாங்க.
மாம்பழம் தெரியும்ல உங்களுக்கு, பாத்திருக்கீங்கல்ல, சீட்டுல இருக்கும் மூணாவது சின்ன மரம், அது போட்டு விட்டுருங்க.
எது பணத்தை போடு.
காசுக்காக ஓட்டுகளை விற்கும் விக்கிரவாண்டியா? இல்ல இல்ல, காசுக்காக ஓட்டுகளை விற்கும் விக்கிரவாண்டியா இது?
நீ அநியாயமா நயன்தாரா மாதிரி நடிக்கிற பாரு.
இல்ல, சமூக அநீதி எதிர்த்து போகும் அந்த விக்கிரவாண்டி.
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
எதுக்கு? நம்ம சமூக நீதிக்காக போராடும் ஜெயிக்கிற விக்கிரவாண்டி. நம்ம சமூக நீதிக்காக போராடும் ஜெயிக்கிற விக்கிரவாண்டி. ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்களா?
கத்து கத்து மெத்து மெத்து.
இத அப்படியே மனசுல வச்சுக்கணும், இன்னும் பத்து நாள்ல மறந்துடக்கூடாது, சரியா? ஓகே.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
மாமா எதுக்கு ஓட்டு போடுவீங்கம்மா? மாம்பழ சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
சத்தியமா
அதனால அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் மாம்பழ சின்னத்திற்கு ஓட்டு போட்டு நீங்க வந்து இந்த வேட்பாளரை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று அன்போடு, பாசத்தோடு, உரிமையோடு உங்கள் வீட்டு மருமகளாக, உங்கள் வீட்டு மகளாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக நாங்க
தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, தாங்க தாங்க, மிட்டாய் தாங்க தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, மிட்டாய் தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, வேணும்.
எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? ஒண்ணுமே தெரியாத மண்ணு. இவங்க தான் ஜெயலலிதா தேர்தல் கையெழுத்து போனா கையெழுத்து போடணும், காலில் வேணும்னா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும். அதாவது அவர் பேரை மாத்திட்டாங்க இப்போ. அவர் பேர் வந்து விஜயகாந்த் தூ அப்படின்னு தான் மக்கள் கூப்பிட போறாங்க இனிமேட்டு. கலைஞருக்கும் வைகோவுக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கும் இளங்கோவன் அவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை. அவர்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையில கொஞ்சம் தள்ளி நின்று பேசணும். அதனால ஒரு அன்பான ஒரு எச்சரிக்கை. தேமுதிக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, அந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல. அதனால நான் கேட்கிறேன், உங்க வாக்குகள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போடுங்க.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
வெற்றி வாய்ப்பு பிரபாசம் பிரபாசம் பிரபாசம்.
என்ன என்ன தேடுறாங்க? நான் இங்க இல்ல.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல நாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
என்னடி வாய்ஸ் இது?
மக்களுடைய வரவேற்பும் மக்களுடைய மனதில் எழுச்சியும் பிரகாசமாக இருக்கிறது. மாம்பழத்துக்கு எங்களுடைய ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரி மக்கள் பெண்கள்லாம் என்கிட்ட சொல்றாங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
இந்த தேர்தலில் ஒரு பக்கம் திமுக போட்டி, மற்றொரு பக்கம் பாமக பாட்டாளி மனுஷன் நம்ம போட்டியிருக்கோம்.
ஐயோ சாமி, வேற
நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள்
புறம்போக்கு நாய். வயசு பெரிய இல்ல, வயசுக்கெல்லாம் மரியாதை இல்ல, செயலுக்குத்தான் மரியாதை.
உங்களுக்காக நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடி கொண்டிருக்கின்றார்.
சொல்றாங்க.
உங்களுக்காக நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடி கொண்டிருக்கின்றார். என்றும் போராடி.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்.
கடைசியா ஒண்ணு சொல்றேன் கேளு, ஓப்பனா சொல்றேன். உன்னை நம்பி வரான்னா அவ எவ்வளவு பெரிய தத்தி முண்டமா இருப்பான்.
வேற கட்சி ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரி அவங்களெல்லாம் தனியாக கூட்டிகிட்டு போய் அடைச்சி வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. எந்த அளவுக்குன்னு தெரியல, விட மாட்றாங்க வெளியில. மக்கள் வந்து கிட்ட வந்தாலே நீங்கள் போங்கன்னு மிரட்டி வச்சிருக்காங்க, பயந்து போகிறாங்க. என்ன ஒரு சந்தோஷம்னா அந்த அளவுக்கு பயம் இருக்குது. இவங்க வந்து என்னடா ஒரு வேளை ஜெயிச்சிட போகிறாங்களோ, நம்ம ஜெயிக்க மாட்டோமோ, நம்ம தோத்துருவோமோன்ட்டு அந்த பயத்தை கொடுக்குறதே வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் தான் அடிக்கிறது.
இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல, அதனால நான் கேட்கிறேன், உங்க வாக்குகள் எல்லாம் இன்னைக்கு மாம்பழத்துக்கு போடுங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.